மாறுலையும் தோளுலையும் நான் உறங்க என கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வழித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி எப்பவுமே தாய் தாண்டா பூமி, எப்பவுமே தாய் தாண்டா சாமி. 300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமாயின்றெடுத்து மாறுளையும் தோளுலையும் நான் உறங்க என கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வனித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி எப்பவுமே தாய் தாண்டா பூமி, எப்பவுமே தாய் தாண்டா சாமி. களை வெட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்ட இல்லாம விதியேன்னு நீ இருப்ப எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப, எனக்கு தலைவலினா கண்ணீரை நீ வடிப்ப. ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முடிப்ப. என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப. சாயங்காலம் வீடு வந்தா வாரி நெட்டி முறிப்ப. பெத்தவளே நீதாய கோயிலம்மா, பெத்தவளே நீதாய கோவிலம்மா. அந்த தியாகத்துக்கு தெய்வந்தான் இணையாகுமா, அந்த தியாகத்துக்கு தெய்வந்தான் இணையாகுமா. 300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமாயின்றெடுத்து காலத்துக்கும் வறுமையில கலங்கி நின்னழுத நான் கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர ஆணி வேரா நீ நிலைச்ச. சுமதாங்கி கல்ல போல ஏன் சுமைய தாங்கி புட்ட, சுமதாங்கி கல்ல போல ஏன் சுமைய தாங்கி புட்ட. சோதனையும் வேதனையும்.